ஹாய், வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. சரி, அப்படியே வெளியில் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் கேம்புக்குள்ளே ஒரே ஒரு சின்ன கடை மட்டும்தான் இருக்குது. வேறு ஏதாவது ஜாமான்கள் வேணும் அப்படின்னா வெளியில் தான் போய் வாங்கிட்டு வரணும். பக்கத்தில் ஒரு சிட்டி இருக்குது, ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும் போகிறதுக்கு. எப்போவும் மத்தியானம் சாப்பாடுக்கு அப்புறம் வண்டிகள் போகும். ஒரு அஞ்சு ரியால் வாங்குவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ரியாலை கொடுத்துட்டு வண்டியில் ஏறி உக்காந்தாச்சு. அப்படியே கிளம்பி கடலை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். இங்கே தான் கொண்டாந்து இறக்கி விடுவாங்க. இந்த பள்ளிவாசல் வெள்ளிக்கிழமை தொழுகை நடக்கக்கூடிய ஒரு பெரிய பள்ளிவாசல். இதை சுற்றி தான் கொஞ்சம் கடைகள் இருக்குது. சரின்ட்டு இறங்கினவுடனே பேங்க் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே பேங்க்கு போனோம். நான் ஒருத்தருக்கு ஏடிஎம் கார்டு எடுக்க வேண்டிய இருந்துச்சு. ஆன்லைனில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாப்புல ஏடிஎம் கார்டு எடுக்க வேண்டிய இருந்துச்சு. அதுக்காக போனோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பேங்க் லீவு தான். ஆனாலும் இந்த மாதிரி வெளியில் மிஷின் இருக்கும். இந்த மாதிரி செல்ஃப் சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்கும். இதுலேயே நம்ம ஏடிஎம் கார்டெலாம் எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் இருக்குது இங்கே. சரி, நம்ம போய் பணம் எடுப்போம்னு சொல்லிட்டு வரிசையில் நின்று பணம் எடுக்கிறதுக்காக நின்றேன். அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆச்சரியம், அதிசயம். ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், நான் இப்போ தான் நேரடியாக பார்க்குறேன். நான் நம்ம ஊர்லேயே சில ஏடிஎம்களில் தமிழ் வராது. ஆனால் இங்கே அரபு நாட்டில் தமிழ் மொழியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தம். இங்கே பாருங்க, நாலாவதாக இருக்குது பாருங்க, தமிழ் மொழினே இருக்குது. தமிழ் மொழியை பார்த்த மகிழ்ச்சியோட பணத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்த டைமிங் அந்த மாதிரி ரெண்டு மணிக்கு மேலே, அதாவது வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் எல்லா கடைகளும் கடைகளுமே அடைச்சி தான் கிடக்கும். அது நாங்கள் வந்த டைம் ரெண்டு மணி அந்த டைமில் வந்தனால நிறைய கடைகள் அடைச்சி தான் கிடந்துச்சு. சரின்னு சொல்லி அப்படியே ஒரு ரவுண்டு அடித்தோம். நமக்கு தேவையான ஜாமான்கள் உள்ள கடைகள் ஏதாவது திறந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில கடைகள் இருந்துச்சு, ஒரு சில கடைகள் அடைச்சி கிடந்துச்சு. அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு, இதுதான் சிட்டி. சின்ன சிட்டி தான், ரொம்ப பெரிய சிட்டிலாம் ஒன்றும் இல்லை. அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு சரி ஏதாவது வெயிலுக்கு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ராபெரி லெவனை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி திரும்ப கேம்புக்கு வந்தாச்சு.